பௌர்ணமி அன்னைக்கு தான் நிலாவானப்பட்டது பிரம்மாண்டமாக தெரியும். அந்த வெளிச்சம் அமாவாசை அன்னைக்கு எப்படி இருக்குமோ நிலாவும் பளிச்சுன்னு தெரிகிற ஒரு அந்த ஒரு சந்திரன். நீங்கள் நிலா பக்கத்தில் பார்த்தேன்னா ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திரம் பக்கத்தில் பக்கத்தில் 100 நட்சத்திரம் ஒட்டி இருக்கும். நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். பௌர்ணமியோ அமாவாசை அன்னைக்கு பார்த்தாலும் கூட 2 நட்சத்திரம் நிலா பக்கத்துலேயே இருக்கும். யாருன்னா சோமாஸ்கந்தர், அம்பாள் 2 பேர். ஆமாம், சோமாஸ்கந்தன். அவங்க 2 பேரும் பரமேஸ்வரரை காக்கக்கூடிய ஒரு பேரை கொண்டு அங்கே இருப்பாங்க. அவரோட பேர் தான். அவர் பார்த்துட்டே இருப்பாங்க, என்னென்ன பாபம் பண்ணுறான். சித்திரகுப்தன்லாம் நம்மளுக்கு இந்த பாவம் பண்ணிட்டான், இன்னைக்கு பாச கயிறை போடுறான்னு சொல்லும் போது, டேய் போடாத, அவனுக்கு நான் வரம் கொடுத்துருக்கேன், அந்த வரத்தை அவன் முடிக்கிறவர்களும் அவனோட ஆயுஸ் போகாது. ஒருத்தர்லாம் 90 99 வயசு வரலும் இருக்கார். அவர் எங்ககிட்டலாம் சொல்லும்போது, பெரிய தாத்தா அவங்க வீட்டுக்கு பூஜைக்கு போகிறோம், என் பிராணன் என்னைக்கு போக போகுதுன்னு தெரியலையப்பா அப்படிம்பார் அவர். ஏன்னா அவரால் முடியல. 99 வயசு தாண்டிட்டேன், 100 வயசு வரப்போது, இதுக்கப்புறம் நடா இருக்க போகிறோம். நம்மளாம் என்ன நினைக்கிறோன்னா, நம்மளுக்கு ஆசைகள் ஜாஸ்தி, சின்ன வயசுல நிறைய பேர் போயிடுறாங்க.